ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆறுதல் செய்கிற தேவன். ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்கிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். இன்றைக்கு காலை வேளையிலும் ஏதாவது சில காரியங்களை குறித்து நீங்கள் மனம் குழம்பிக் கொண்டு போய் இருக்கிற சில அனுபவங்கள் இருக்கலாம். சில இழப்புகள் நிமித்தமாக, சில தேவைகளின் மத்தியில் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஒரு சமாதானம் இல்லாத சில அனுபவத்தில் இன்றைக்கு நீங்கள் இருக்கிற சூழ்நிலையின் மத்தியில் ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவராக இருக்கிறார். மரியாள் மார்த்தாளுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு இருந்த அவங்க சகோதரனை இழந்து ஆறுதல் இல்லாமல் துக்கித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறதுக்கு உலகத்தார் யாவரும் அந்த இடத்திலே கூடியிருந்தார்கள். ஆமென் ஸ்தோத்திரம். தேச ஜனங்கள் எல்லாம் கூடியிருந்தார்கள். ஆறுதல் சொல்லுவதற்காக வந்தார்கள். அவர்களுடைய வாயின் வார்த்தையினால் அவர்கள் என்ன ஆறுதல் சொன்னாலும் அவர்களுடைய இருதயம் ஆமென் ஸ்தோத்திரம் ஆறுதல் அடையலை, தேற்றப்படவில்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு வந்தபோது அவர்கள் ஆறுதல் அடையத்தக்கதாக அவர்களுடைய கண்ணீரை கண்டவர் மரித்து போன லாசருவை உயிரோடு கூட அவர் எழுப்பினார். மரித்து போன லாசருவை உயிரோடு கூட அவர் எழுப்பினார். அந்த இடத்தில் ஒரு ஆறுதல் உண்டாயிற்று. அவர்கள் கண்ணீர் துடைக்கப்பட்டது. தேவனும் அங்கே மகிமைப்பட்டார். உலக மனுஷனுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமென் ஸ்தோத்திரம் அநேக நேரங்களில் ஆறுதலை கொண்டு வருவதில்லைங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவர் ஆறுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் அற்புதங்களை நடப்பித்து அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து ஆமென் ஸ்தோத்திரம் இழந்தவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே திரும்பவும் கட்டளையிட்டு நமக்கு ஆறுதலை செய்வார். இன்றைக்கும் உங்களை ஆறுதல் படுத்துவதற்காக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாய் அவன் ஆறுதல் இல்லாமல் குழம்பிக் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் ஆறுதல் அடையும்படி ஒரு மிகப்பெரிய நன்மையை ஆண்டவர் கட்டளையிடுவார் என்று சொல்லி ஆண்டவருடைய நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். விசுவாசத்தில் தரித்திருங்கள், அற்புதம் நடக்கும். இயேசு உங்களுக்கு ஆறுதலை கட்டளையிடுகிறார். ஆமென்.